Jodha Akbar என்றால் நாம் அனைவருக்கும் பிரபலமான வரலாற்று திரைப்படம் நினைவிற்கு வரும். ஆனால் இந்த வரலாற்று பின்னணியில் நிறைய ஆர்வமூட்டும், அப்படியே ஆச்சரியமூட்டும் உண்மைகளும் உள்ளன. இன்று நாம் ஜோதா மற்றும் அக்பர் தொடர்பான 5 முக்கியமான ஆனால் அவ்வளவாக அறியப்படாத தகவல்களை தெரிந்து கொள்வோம் வாங்க. 1. இன்று நாம் ஜோதா பாயை பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனால் வரலாற்றில் அவரது பெயர் ஜோதா என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவதாவது, அவரது உண்மையான பெயர் ஹர்கா பாய். ஜோதா என்ற பெயர் உண்மையில் மார்வார் அரச குடும்பத்தை சேர்ந்த மற்றொரு பெண்ணின் பெயராக இருந்திருக்கலாம். இந்த பெயர் பின்னாளில் எழுத்தாளர்களாலும் திரைப்படங்களாலும் பிரபலமாக்கப்பட்டது. 2. முகலாய பேரரசர் என்றாலும் அக்பர் மிகுந்த ஆவலுடன் ஜோதிடத்திலும் நட்சத்திரங்கள் பார்த்து முடிவெடுக்கும் பழக்கத்திலும் ஈடுபட்டிருந்தார். அவர் எந்த தேதி திருமணம் செய்ய வேண்டும், யுத்தம் தொடங்க வேண்டும் என்று அனைத்தையும் ஜோதிடரின் ஆலோசனைப்படி தீர்மானித்தார். ஜோதா பாய்க்கும் இவருக்கும் திருமண தேதி கூட இதே முறையில் நிச்சயிக்கப்பட்டது. 3. ஜோதா பாய்க்கும் அக்பருக்கும் திருமணம் காதல் காரணமாக மட்டுமல்ல, இது முக்கியமான அரசியல் சூழ்ச்சியாக இருந்தது. ரஜபுத்திர அரசர்களை சமரசப்படுத்தவும் முகலாய அரசின் வெற்றி இன்னும் வலுவாக இருக்கவும் அக்பர் இந்த திருமணத்தை நடைமுறைப்படுத்தினார். 4. ஜோதா பாய் திருமணத்திற்கு பின்பு தனது தாய் வீட்டு மதத்தையும் பண்பாட்டையும் தொடர அனுமதிக்கப்பட்டார். ஜோதா பாய் மூலம் ரஜபுத்திர கலாச்சாரம் முகலாய அரசில் அடங்கியது. சமையல், ஆடை, இசை போன்றவை இந்த கலாச்சார மோதலின் மூலம் மாறிக்கொண்டது. 5. ஜோதா பாய் அக்பரின் மனைவியாக மட்டுமே இல்லாமல் முகலாய அரசில் முக்கிய அரசியல் ஆலோசகராகவும் இருந்தார். ரஜபுத்திர குடும்பங்களின் ஆதரவை பெறுவதற்காகவே அவரின் பங்கு அரசவையில் முக்கியமான ஒன்றாக இருந்தது.